பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeegaglitz நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம யாரை பார்க்க போறோம்னா, பாலாறு வேலாயுதம் சுவாமி கிட்ட வாழ்வியலை பற்றின சிறப்பான கேள்விகளை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, நாங்கள் வரும்போதே பார்த்தோம், நீங்கள் போர்டில் போட்டிருந்தீங்க வாழ்வியலுக்கான தகுந்த பரிகாரங்கள் சில விஷயங்களை நாங்கள் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. எதற்காக அப்படி போட்டிருக்கீங்க?
இல்லைம்மா, பரிகார வாழ்வியல் பரிகார ஆய்வு மையம். ஜோதிடம்ன்றது ஆய்வுக்கு உட்பட்டது தான். முழுமையான ஜோதிடம் முடித்தவங்க யாருமே கிடையாது உலகத்தில். ஒரு துளி தான் நம்மளுடைய அனுபவம்ன்றது, ஒரு துளி தான்.
சரி.
ஒரு 10 பிறவியாவது தேவைப்படும் முழுமையாக ஜோதிடம் கற்றுக்கொள்வதற்கு. 10 பிறவியாவது தேவைப்படும். அதை விட பத்தாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து ஒரு துளி. நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிற விஷயம், நம்ம சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே ஒரு அணுவளவுன்னு சொல்ல முடியாது. அந்தளவுக்கு ரொம்ப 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 சின்ன விஷயம் நம்ம கொடுக்குறது. இதை தாண்டி மகான்கள் சித்தர்கள் அவ்வளோ பெரிய விஷயத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம அதை கன்வே பண்ணக்கூடிய ஒரு நபர். அப்போது இதுக்குள்ளே நம்ம வரும்போது நிறைய ஆய்வு பண்ணுறோம். அப்போது வாழ்வியலாக ஒரு சில விஷயங்கள், அப்போது மனிதனுக்கு மனிதன் உதவி செய்யணும். இது ஒரிஜினல் கான்செப்ட் என்னென்னா, நான் போர்டிலே போட்டிருப்பேன், உனக்குள் உன்னை தேடுன்னு கொடுத்துருப்பேன்.
உனக்குள் உன்னை தேடு. ஓகே.
ஆமாம், முதல்ல வந்து நம்ம யாரும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம எதுக்காக அந்த பிறவி எடுத்தோம், எதுக்காக அந்த மானிட பிறவி எடுத்திருக்கோம், நம்ம என்ன செய்ய போகிறோம், எதுக்காக நம்ம இந்த பிறவியில் உண்மையில் வந்தோம், நம்ம எதுக்கு இறைவன் நம்மளை படைச்சான், எனக்கான பணி என்ன அப்படின்னு முதல்ல ஒரு மனுஷன் சராசரி மனுஷன் தெரிஞ்சுக்கணும். அவன் பொருளாதாரத்தில் மேம்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அடித்தட்டு மதம் இருந்தாலும் சரி, எதுக்கு இந்த பிறவியில் முதல்ல தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு விஷயம். அதுக்கப்புறம் தெய்வங்கள் எப்பவுமே நேரடியாக வரதுக்கான வாய்ப்புகள் குறைவு. காலகாலமாக சொல்லப்பட விஷயம்தான். மனிதனும் தெய்வமாகலாம். இங்கே அறிஞர் அண்ணா கிட்ட ஒரு கேள்வி கேட்கும்போது இந்த தெய்வ சம்பந்தமாக ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு சொல்கிறாரு.
ஆஹா.
ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம், எவ்வளோ ஒரு அற்புதமான தத்துவம்.
ம் ம்
இப்போ நபிகள் நாயகன் சொல்லுவார் ஒரு வார்த்தை, இந்த ஆட்டோவில் அருமையாக எழுதி வச்சிருப்பாங்க. உன்னுடைய அந்த தொழிலாளிக்கு அந்த வேர்வை சிந்தி கீழே வருவதற்குள்ள அவனுக்கான சன்மானத்தை கொடுத்துன்னு சொல்றாரு, கூலியை கொடுத்துடணும். உழைக்கிற தொழிலாளிக்கு அந்த வேர்வை கீழே சிந்தத்துக்குள்ள சன்மானத்தை கொடுத்துடணுமா.
கண்டிப்பா.
அது அவ்வளோ வேல்யூ விடாத வேர்வைக்கு. அப்போ அவன் மனசு கோணாமல் முதல்ல கொடுத்துட்டு சொல்கிறாரு நபிகள் நாயகம். இப்படி ஒவ்வொரு மார்க்கத்துலேயும் மனிதன் தான் முக்கியமாக பேசப்படுது. நம்ம அன்பே சிவன் சொல்லுவோம், ஆயிரம் இருந்தாலும் அன்புக்கு இணையானது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம மார்க்கம். அப்போ இதை நான் அதை ஆய்வு பண்ணி பார்க்குறேன். இந்த கிரகங்களுக்கும் மனிதர்களுக்கும் என்ன மாதிரி தொடர்பு இருக்குது? ஒவ்வொரு கிரகமும் ஒரு காரகத்துவத்தை இருக்குது. அப்போ அவருடைய மனித இயல்பை ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுது. சனியுடைய காரகத்துவனா அப்படி இருப்பான், சுக்கிரன் காரகத்துவனா அப்படி இருப்பான், செவ்வாயுடைய காரகத்துவம் அப்படி இருப்பான்னு புரிஞ்சிக்க முடியுது. அப்போ அந்த புரிஞ்சிக்க முடியும் போது கோயில்கள் எல்லாமே மகான்கள் சித்தர்கள் உருவாக்கின விஷயம். பிரபஞ்சத்தினுடைய பல ஆற்றல்களை அங்கே போச்சு வச்சுருக்காங்க. நம்ம போகும்போது அந்த ஆற்றல் நமக்குள்ளே ஏற்பட்டு ஒரு நல்ல ஆறாவை கொடுக்குதுன்ற ஒரு விஷயம்.
சரி.
அதை தாண்டி பிறருக்கு உதவி செய்தல் அப்படின்ற விஷயம் முக்கியமான விஷயம். அப்போது நம்ம எப்படி இதை கொண்டு வரோம் அந்த வாழ்வியல் பரிகாரத்தை அப்படின்னா, இப்போ sani peyarchi வருது. இந்த மாதம் 29ஆம் தேதி sani peyarchi வருது.
ஆமா, சனி பயிற்சி வருது.
நிறைய ராசிகளுக்கு சொல்லுவாங்க, ஐயா உனக்கு இந்த ராசி அஷ்டம சனி வருது, கண்ட சனி வருது, ஜென்ம சனி வருதுன்னு ஒவ்வொரு உனக்கு லாப சனி வருது, விரைய சனி வருது, ஜோதிட ரீதியான அது ஒரு விஷயம் உண்டு.
சரி.
நம்ம அதை தாண்டி ஒரு விஷயத்துக்கு ஓட்டணும். அப்போ சனி பகவான் உங்களுக்கு சரியில்லைன்னு நினைக்கிறீங்களா? ஓகே, உங்களுக்கு சரியில்லை.
அப்போ என்ன பண்ணால் நல்லாயிருக்கும்? சனி பகவான் என்ன பண்ணுவார்? சனி பகவான் நீதிமான், நேர்மையானவர். அவருக்கு அபிஷேகம் பண்ணுறதோ ஆராதனை பண்ணுறதோ கும்பாபிஷேகம் பண்ணுறதெல்லாம் பிடிக்காது, அதெல்லாம் கட்டுப்பட மாட்டார். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கரெக்டாக ஃபாலோ பண்ணுற மனுஷன். அப்போ அவருடைய விஷயத்தை அனுகிரகத்தை எப்படி பெறுறது அப்படின்னு சொல்லும்போது அந்த சனி பகவான் சார்ந்த விஷயங்களுக்கான நபர்களுக்கு உதவி செய்யணும். அப்போ சனியினுடைய அனுகிரகம் பெற்றவர் யாருன்னா கடுமையாக வேர்வை சிந்தி உழைக்கக்கூடிய மக்கள், அடித்தட்டு மக்கள், சாலை ஓர வியாபாரிகள், நோயற்று படுத்துனுக்கிற நோயாளிகள், சாதுக்கள், வயதானவர்கள், முதியோர்கள், உடல் ஊனமுற்றோர்கள், இவங்கெல்லாம் சனியுடைய காரகத்துவம் பெற்றவங்க. சரிப்பா, அப்போ ஒன்றும் பண்ணாதப்பா, நீ போயிட்டு 4 பேருக்கு ஒரு 4 அன்னதானம் கொடு, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய். அவங்க கல்வி ஸ்கூலில் இப்போ படிக்கிற ஸ்டேஜில் இருக்காங்களா, கல்விக்கான உதவி தேவை அவனுக்கு கொடு. 2 விஷயம் ஒன்று மேம்பாடு. புதன் ஆக்டிவேஷன் ஆகிடுவார். புதன் தான் கல்விக்கான கிரகம்னு வச்சாங்களேன். அப்போ உங்கள் ஜாதகத்தில் புதன் சரியில்லைன்னா நீங்கள் கல்வி சார்ந்த விஷயத்தை மற்றவங்களுக்கு உதவி செய்யும்போது புதன் பகவான் உங்களுக்கு உதவி செஞ்சிடுவார். அப்படி உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி செஞ்சேன்னா அந்த உடல் ஊனமுற்ற நபர்களுக்கான அந்த வாழ்த்து என்ன பண்ணும், சனீஸ்வர பகவானை போய் சொல்லி உங்களுக்கு நல்ல வாழ்த்தாக மாறிடும். இதுதான் வாழ்வியல் பரிகாரம். நீ தெய்வத்தை நாடி அங்கே போகிறது ஒரு கேரக்டரு. எனக்கு வசதி வாய்ப்பு இருக்குது, நான் இந்த உலகத்தில் இப்போ நான் போய் கன்னியாகுமரியில் போய்ட்டு ஒரு பரிகாரம் பண்ணி ஒருத்தர் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், அவருக்கு உண்மையிலே இருக்குது ஒரு பொருளாதாரத்தை நல்ல மேம்பட்ட நிலை இருக்காருன்னா அவர் இப்போ பண்ணிடலாம்.
சரி.
இவனே பிரச்சனைக்குரிய நபராக இருக்கிறான், அவனுக்கே ஒரு வாழ்வியல் அடுத்த கட்டமாக போக முடியலன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வரான். ஐயா நான் என்ன செய்யட்டேன்னு அவனுக்கு அவ்வளோ தூரம் போய் கன்னியாகுமரியில் போயிட்டு கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ண முடியாதுன்னு சொல்லும்போது ரொம்ப சிம்பிளாக சொல்கிறோம், ஐயா வயசான 4 பேர் தண்ணி பாட்டில் வாங்கி குடிங்க, உங்கள்கிட்ட 100 ரூபா இருக்குதா, 20 ரூபா அவங்களுக்காக செலவு பண்ணுங்க, அவங்க பிளெஸ்ஸிங் வாங்குங்க.
ஓ.
அப்போ சனீஸ்வர பகவான் மனமிறங்கிடுவார். ஓகே, அப்போ துன்பங்கள் அதிகமாக தரமாட்டார்.
சரி.
அப்போது இந்த வாழ்வியல் உன்னோடு நெருக்கமாக இருக்கிற ஆட்களுக்கான விஷயங்கள் அதை பாரு, உதவி செய். அப்போது ஒவ்வொருத்தரும் ஒரு கிரகத்துடைய காரகத்துவம் பெற்றனா இருப்பான். இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், செவ்வாய் என்ன யூனிஃபார்ம் சர்வீஸ். சரிப்பா, உனக்கு செவ்வாய் நல்லா இருக்கணும். இப்போ செவ்வாய் கிரகம் மாறுது, எனக்கு கெட்டு போன இடத்துல இது வருது. அப்போ நான் ஒரு வருஷம் கஷ்டப்படணும்னு எனக்கு தலையெழுத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ செவ்வாய்க்கான பரிகாரம் என்ன? சரி, நீ முருகர் கோயிலுக்கும் போக மாட்டேன்ட்டியா, சரி எங்கேயும் போகல, ஏதோ ஒன்று பண்ண சொல்றியா, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நோயாளிகளுக்கு உதவி செய். ரோட்டில் கான்ஸ்டபிள்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ஜூஸ் பாட்டு வாங்கி கொடு, யூனிஃபார்ம் சர்வீஸு. அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன உதவி செய். அவங்களுக்கு என்ன உதவி, சின்ன சின்ன உதவி, பெருசாக செய்யலை. அப்போ அப்படி செய்யும்போது செவ்வாயுடைய தாக்கம் உனக்கு கம்மியாகும்னா கண்டிப்பாக கம்மியாகும்.
சிறப்பு.
இதுதான் வாழ்விய பரிகாரம். அப்போது ஒருத்தனுக்கு சுக்கிரன் கெட்டு போச்சு, ஐயா திருமண வாழ்க்கை எனக்கு ஒன்றும் சரியாக அமையலை, நிறைய ஆமாம்
ஆமா, சில பேருக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இந்த திருமண வாழ்க்கை வந்துட்டு கல்யாணம் வரைக்கும் வந்துட்டு நீண்டு போயிடும், எவ்வளோ தேடினாலும் கிடைக்காது.
ஆமாம். அப்போ சுக்கிரன் கெட்டு போயிருந்தா
இந்த மாதிரி எல்லாம்.
இதுதான் விஷயம். அப்போ இந்த எந்த கிரகம் அவங்களுக்கு வலு விழுந்திருக்குன்னு நம்ம பார்க்குறோம்.
ம்.
அப்போ திருமணத்துக்கான முக்கியமான கிரகம் குரு பகவானும் செவ்வாயும் சுக்கிரனும். இப்போ சுக்கிரன் அவருக்கு வந்து இன்வேலிட் ஆகிட்டார், ஆக்டிவ் இல்லை அப்படின்னும் போது ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்கிறோம். ஒன்றும் இல்லையா, ஒன்று திருமணம் ஆகாத பெண்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. முடிஞ்ச உதவி, திரும்ப திரும்ப சொல்கிற, கடன் வாங்கி உதவி செய்யக்கூடாது. பரிகாரத்தை எந்த பரிகாரத்தையுமே கடன் வாங்கி செய்யக்கூடாது. உங்ககிட்ட இருக்கிற காசு தகுந்த மாதிரி தான் அந்த பரிகாரத்தை செய்யணும். அப்போ திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன உதவிகளை போய் செய்யுங்க.
அப்போ என்ன பண்ணுவார், சுக்கிரன் ஆக்டிவேஷன் ஆகி உங்களுக்கு திருமணத்துக்கான பந்தத்தை கொடுப்பாரு. இப்படி அந்த வாழ்வியல் பரிகாரமாக சொல்கிறோம். சனி பகவானுக்கான பிரித்தி இது, செவ்வாய்க்கான பிரித்தி இது, புதனுக்கான பிரித்தி இது, சூரியனுக்கான பிரித்தி இது. இப்போ சூரியனை ஒருத்தர் கெட்டு போயிடுச்சு, இப்போ அவர் கவர்மெண்ட் ஜாபுக்கு போக போகணும்னு விரும்புகிறாரு. அவருக்கான எலிஜிபிலிட்டி நிறைய இருக்குது. அப்போ கிட்ட கிட்ட அந்த சம்மந்தப்படுது. சூரியன் வலுவு சேர்க்கணும். சேர்க்கும்போது அவருக்கு அரசு வேலைக்கான ஒரு விஷயத்தை கிடைக்கும் அவருக்கு. அப்போது அவருக்கு 75% இருக்குது, இன்னும் 25% சேர்க்கணும் நம்ம சொல்கிறோம். அப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கோ. சூரியன் தான் அப்பா. அப்பா வயது உள்ள நபர்கிட்ட போய் தேவையான உதவிகளை செய். ஒரு கைத்தறி வாங்கி முடிஞ்சால் வாங்கி கொடு, ஒரு செருப்பு வாங்கி தான் வாங்கி கொடு, ஒரு போர் வாங்கி தான் போர் வாங்கி கொடு, ஒரு ரெயின் கோட் வாங்கி தான் வாங்கி கொடு, ஒரு கொடை வாங்கி கொடு. அவரை மனமகிழ்ச்சியாக வச்சுக்க. யாரை? அந்த சூரியன். அப்பா வயசுகிட்ட வச்சுட்டிங்கன்னா உனக்கு சூரியன் வலுப்படுவார். இதுதான் வாழ்வியல் pariharam. இப்போ ஒருத்தர் சந்திரன் கெட்டு போச்சு, அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கோ, உனக்கு சந்திரன் எந்த விஷயம் செய்ய மாட்டார், கெடுதல் செய்ய மாட்டார். அப்போ அம்மா வயது உள்ள நபர்களுக்கு தேவையான சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்க. அதுக்காக நீங்கள் சந்திர பகவானை சந்திர சரஸ் தான் போய் pariharam பண்ணணும்னு சொல்லிட்டு ஒன்றும் அவசியம் இல்லை. வாய்ப்பு இருந்தால் அந்த கோயிலுக்கு போங்க, வாய்ப்பு இல்லைன்னா சுற்றி இருக்கிற ஆளுகளை வச்சே நீங்கள் கிரக பரிகாரத்தை மேற்கொண்டு விடலாம். எதுவுமே தேவையில்லை ஐயா, சிம்பிள் pariharam ஐயா. உன் பக்கத்து வீட்டில் யார் இருக்காங்களோ அந்த பக்கத்து வீட்டு நபரை நல்லபடியாக பார்த்துக்கங்க. அவர் எந்த கிரகத்தினுடைய காரகத்தினா இருக்கட்டும். இங்கே முதல்ல இந்த வாழ்த்துக்கள் வாங்குறது தான் பெரிய விஷயம். நல்லா இருப்பா அப்படின்னு ஒரு வாழ்த்து வாங்குறது தான் பெரிய விஷயம்.
கண்டிப்பா.
இப்போ இறைவனே பார்த்தீங்கன்னா இப்படி தான் கை வச்சு நிற்பார். எப்படி ஏன் வச்சு நிற்காரு? வாழ்த்து, பிளஸ்ஸிங்கு. அப்போ அந்த பிளஸ்ஸிங் வாங்குறது தான் ஒரு மனிதனுக்கு முக்கியமான விஷயம். அப்போ நீங்கள் பெரிய கும்பாபிஷேகம் பண்ணால் தான் அந்த பிளஸ்ஸிங் கிடைக்குமா? கிடையாது. அந்த உண்மையிலே அந்த தகுதியும் அந்த கடமையும் அந்த பொறுப்பும் அந்த பண வசதி கூட கும்பாபிஷேகம் பண்ணுற தவறு கிடையாது. உன்னுடைய லெவலுக்கு நீ சின்ன ரெண்டு தண்ணி பாட்டில் ஒருத்தர் வாங்கி கொடுத்துட்டப்பா நல்லா இருப்பா, அப்பா இப்போ தான் எனக்கு உயிரே வந்த மாதிரின்னு சொல்லும்போது தான் அந்த ஆன்மா வந்து உங்களை வாழ்த்தும். அந்த ஆன்மா இறைவன் படைச்ச ஆன்மா தானே. இதுக்கு பேர் தான் வாழ்வியல் pariharam. அப்போ திருமணமாகாத பெண்களுக்கு உதவி செய்யுங்க.
சில பேருக்கு பார்த்தா வந்துட்டு கடன் பிரச்சனை இருந்துட்டே இருக்கும். கடன் வாங்குவாங்க, அந்த கடனை வந்துட்டு அவங்களால கட்ட முடியாது, திருப்பி வாங்குவாங்க, திருப்பி வாங்குவாங்க, கடன் சேர்ந்துக்கிட்டே தான் போகுமே தவிர அந்த கடனை அடைக்கவோ அந்த கடனே இல்லை, நான் நிம்மதியா இருக்கேன், எந்த பிரச்சனையுமே சொல்லாம.
அது முடியாதும்மா. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுதான் விஷயம்.
ஏன், என்ன காரணம்?
ஏன் அது முடியாது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் ஜாதகத்தில் அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்.
சரி,
நம்ம அதை திரும்ப சொல்கிறோம், சுய ஜாதகத்தை அப்போ வெரிஃபை பண்ணிக்கன்னு சொல்ல வரோம். அவனுக்கு கடனுக்கான கிரகம் யாருன்னு பார்க்கணும். அது உண்மையில் வலுப்பட்டு இருக்குதா வலு இல்லை நம்ம பார்க்கணும். அதுக்கான சின்ன பரிகாரத்தை பண்ணணும். இப்போ பொதுவாகவே நான் அந்த மாதிரி கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணும், ஏன் கொஞ்சம் இந்த டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் எப்பவுமே சொல்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன், ஆரம்பத்துலேருந்து ஒரு தெய்வ வழிபாட்டை முறையை கையில் வச்சுக்கோங்க. அது எந்த தெய்வம்னாலும் பரவாயில்ல, சிறு தெய்வம் பெரு தெய்வம்லாம் கிடையாது. முதல் தெய்வம் குலதெய்வம். ஒரு குலதெய்வத்தை மனிதன் தொடர்ந்து வணங்கும் போது அவனுக்கான இடர்பாடுகள் தடுக்கப்படுமானா நிச்சயமாக தடுக்கப்படும். அது எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. எனக்கு ஜாதகம் தெரியல, ஜோசியம் சரியில்லை, எனக்கு ஜாதகம் ஏதலையா, எதுவுமே இல்லை, நான் என்ன பண்ணட்டும், நிர்கதியாக நிற்கிறேன், போய் குலதெய்வத்தை மட்டும் பிடி போவோம், எல்லா விஷயமும் முடிஞ்சிடும், வேறு எதுவுமே தேவையில்லை. இதை நம்ம மட்டுமே சொல்லையா, காஞ்சி மகாபெரியவர் வந்து சொல்லியிருக்காரு, எந்த தெய்வத்தை கும்பிட்றியோ இல்லையோ குலதெய்வத்தை இருக்க பெற்று அது வந்து ஒன்று நின்று காப்பாற்றுமானா காப்பாற்றும்.
கண்டிப்பா.
எதுவுமே இல்லை, நிற்கதே நிற்கிறேன், நான் என்ன பண்ணிட்டோம்? அந்த கேள்விக்கு ஒரே பதில் தான், உன்னுடைய குலதெய்வம் மட்டும்தான் உனக்கு வழி கொடுக்கும்.
கண்டிப்பா இந்த இடத்துலயுமே வந்துட்டு
ஆபத்துக்கு, ஆமாம், எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, உலகத்தில் எந்த மொழி இருந்தாலும் குலதெய்வமே நின்று சொல்லும்போது உங்களை காப்பாற்றணும்னா காப்பாற்றும். அதை தாண்டி இப்போ நீங்கள் கடன் பிரச்சனைங்க சொன்னீங்க, சரி ஓகே, விரயம் ஏற்படுது, கடன் அதிகமாக வாங்குறேன், விரயம் ஏற்படுது, என்ன பண்ணுறோம் அப்படின்னா நான் திரும்ப சொல்கிறோம், நாட்டு நாய்கள், நம்ம தெருவில் இருக்க நாட்டு நாய்களுக்கு தேவையான உணவுகளை கொடுங்க. அப்போ உங்களுக்கு வரக்கூடிய விரயங்கள் தடுக்கப்படுமானா தடுக்கப்படும். சேவிங்ஸ் கிடைக்குமானா சேவிங்ஸ் கிடைக்கும். சரி, எனக்கு குரு கெட்டு போயிட்டாரு, நான் என்ன பண்ணுறது, நகையே என்கிட்ட சேர மாட்டேங்குது, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லையா.
ஆமா, எவ்வளவு வேணாலும் வாங்குவாங்க, ஆனா அது கையில நிக்காது.
ஓகே, அது இருக்குது, அது ஒரு ஆமாம், அது ஜாதக ரீதியாக ஒரு விஷயம் இருக்குது, அதை கண்டுபிடிக்கணும்.
ஒண்ணு கடையில கூட அடமானம் வச்சிருவாங்க, வித்துருவாங்க.
அப்படி இல்லை, பொதுவாகவே எனக்கு அந்த மாதிரி இருக்குது, ஆனால் ஜாதகம் இல்லை, ஒன்றும் பண்ணாதுப்பா, ஒன்றும் பண்ணாது. தட்சிணாமூர்த்தி வழிபடு. உங்கள் படித்த வாத்தியார் இருந்தாருன்னா அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கு. குருமார்கள் யார் இருக்காங்களோ அந்த குருமார்கள்ட்ட போயிட்டு பிளெஸ்ஸிங் வாங்குங்க. அந்த பிளெஸ்ஸிங் உங்களை காப்பாற்றுமானா நிச்சயமாக காப்பாற்றும். குரு தான் ஆசிரியர், வழிகாட்டக்கூடிய நபர். அப்படி இந்த ஒவ்வொரு காரகத்தை பற்றி எடுத்துடுறோம். அந்த காரகத்தை சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு நீங்கள் உதவி செய்யும்போது, அவங்க உங்களை மனசார வாழ்த்தும் போது அந்த கிரகம் உங்களை வாழ்த்துமான வாழ்த்தும். அந்த கிரகம் உங்களுக்கு அதிகமான துன்பத்தை கொடுக்காது, அந்த துன்பத்தை குறைச்சிடும். இப்போ அம்மானா உலகத்தில் எல்லாருக்குமே அம்மா தான். அப்போ பெண் தெய்வ வழிபாடு. உனக்கு சந்திரன் சரியில்லையா, அம்மா வயசுல விட இதை பாருங்கள். இப்போ நிறைய முதியோர் இல்லம் இருக்குது, நிறைய இருக்குது. அங்கே பெரும்பாலும் ஆண்களும் பெண்களும் எல்லாருமே இருப்பாங்க. முதியோர் இல்லத்துக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி செய்யுங்க. அப்போ எல்லா கிரகமே சம்மந்தப்பட்டிருக்கும். நோயற்று இருப்பான், அவனுக்கு ஒரு கிரகம் கெட்டு போயிருக்கும், நல்லா இருக்கும். எல்லா கிரகம் சம்மந்தப்பட்ட இடம் மருத்துவமனை. அப்போ மருத்துவமனை இருக்கிற நோயாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யும்போது கிரகனுடைய கருணை பார்வை கிடைக்கும். கிரகத்துக்கிட்ட யாருமே நிற்க முடியாது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், எந்த கிரகமும் இங்கே நல்ல கிரகம் கிடையாது, எந்த கிரகமும் கெட்ட கிரகம் கிடையாது. உங்கள் கர்மனுடைய அளவிற்கு ஏற்ப தான் செயல்படும். அப்போ நம்ம கர்மாவை தெரிஞ்சுன்னு அந்த கிரகத்துக்கான வாழ்வியல் pariharam. ஐயா, இப்போ கடுமையாக நம்ம தெருவில் ஒருத்தர் துப்புரவு பணியாளர் ஒருத்தர் வராரு. சரி, துப்புரவு பணியாளர், அது பணி அற்புதமான பணி, தூய்மையான பணி. நாம் நிறைய சொல்லுவேன் நானுங்க. இப்போ நான் திருவண்ணாமலை வரும்போதெல்லாம் சொல்லுவேன், இந்த திருவண்ணாமலைய காவல் தெய்வம் யாருன்னா துப்புரவு பணியாளர் தான் இந்த ஊருடைய காவல் தெய்வம். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் 10 லட்சம் பேர், 15 லட்சம் பேர் வரான், இந்த ஊருக்கு வரான். அவ்வளோ பக்தர்கள் வராங்க, அவ்வளோ அங்கே விஷயம் நடக்குது. அதை ஒரே நாளில் க்ளீன் பண்ணி இந்த நகரத்தை தூய்மையாக வச்சுக்கூடிய தூய்மை பணியாளர்கள் தான் இந்த ஊருடைய காவல் தெய்வம். அப்போ நாங்கள் வரவங்களுக்கு சொல்லுவேன், அந்த காவல் தெய்வங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய். ஒரு செப்பல் ஒன்று வாங்கி கொடு, ஒரு ரெயின் கோட்டு, மழை சீசனாக ரெயின் கோட்டு வாங்கி கொடு. அதான் வாழ்வியல் pariharam. நீ எனக்கு வாங்கி கொடுத்து பாருப்பா, நல்லா இருப்பான்னு உன்னை வாழ்த்தும் போது அந்த சனீஸ்வர பகவான் உனக்கு வரக்கூடிய கொடுமையான விஷயத்தையும் குறைச்சிக்குவார். பரவாயில்ல, அவன் நம்மளால் உதவி செய்கிறான், நம்மளோட கேரக்டருக்கு உதவி செய்கிறான். அப்போ உதவி செய்கிற மனப்பான்மை வந்துச்சுன்னாவே அங்கே இறைத்தன்மையோட விஷயம் வந்துச்சு. அப்போ ஒழுக்கமாக இருப்பான். அப்போ பரவாயில்ல, அவங்களுக்கு கர்மாவை கொஞ்சம் குறைச்சிக்குவோம் அப்படின்னு அந்த கிரகம் தன்னுடைய மனம் இறங்கி உங்களுக்கு வழிகாட்டுமான வழிகாட்டும். அப்போ நம்ம தெய்வத்தை கோயிலை தாண்டி சக மனிதனுக்கு உதவி செய். சக மனிதனும் ஒரு கிரகம் தான். ஒரு கிரகத்தினுடைய காரகத்தெலாம் ஒருத்தன் பிறக்கிறான், அதுவும் ஒரு ஆன்மா, நீயும் ஒரு ஆன்மா. இறைவனால் படைக்கப்பட்ட நம்மளுக்கு உண்மையிலே அம்மையப்பர் யாருன்னா கடவுள் தான் உண்மையான அம்மையப்பர். அப்போது அவர் எல்லாத்தையுமே படைச்சி அனுப்பிச்சது அவர் தான். சக உயிரினத்தையும் நீங்கள் உயிரினமாக பாரு, அது கூட மிங்கிளாவு, பழகு, பேசு, தேவையான உதவி செய். அப்போ கிரகத்துடைய காரகத்துவம் வேலை செய்யுமானா செய்யும். அப்போ இப்படி தான் சொல்கிறோம், ஐயா வாழ்வியல் pariharam, எனக்கு செவ்வாய் கெட்டு போச்சு, ஒன்றும் பண்ணாத ஹாஸ்பிட்டலில் போய் பண்ணு.
ஐயா, கேள்வி ஒரு கேள்வியா, நிறைய பேர் வந்துட்டு குழந்தையே இல்லை, குழந்தை கிடைக்கலன்னு கோயிலுக்கு போவாங்க. அந்த பரிகாரம் பண்ணி, இந்த பரிகாரம் பண்ணி, நிறைய பரிகாரங்கள் பண்ணுவாங்க. நிறைய ஐவி, இப்போ வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, ஐவி பண்றாங்க. நிறைய பண செலவு பண்ணி ஒரு குழந்தைக்காக ரொம்ப கடன் தபம் இருக்கிறாங்க, ஆனா கிடைக்கல. ஸோ இவங்க என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்றாங்க?
கர்ப்பிணி பெண்களுக்கு உதவி செய்ய சொல்லுங்கம்மா. தாம்பத்தியம் சார்ந்த விஷயத்துக்கு உதவி செய்ய சொல்லுங்கள். கர்ப்பிணிகளுக்கு உதவி செய்ய சொல்லுங்கள். கர்ப்பிணி தாய்மை அப்படின்ற ஒரு விஷயம் தான் முக்கியமான விஷயம். அதை தாண்டி இன்னொரு விஷயமும் அதை செய்யலாம். சப்த கன்னி மாதாக்கள், கன்னிமார்கள் இருப்பாங்க. எல்லா ஊர்லேயும் கன்னிமார் தெய்வம் முக்கியமான வழிபாட்டு முறை. இனி மக்கள் அது கொஞ்சம் கொஞ்சம் மறந்துட்டு இருக்காங்க. நான் அப்பப்போ நினைவுபடுத்துகிறேன். சப்த மாதாக்கள் சக்தி வாய்ந்த தெய்வங்கள், கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய தெய்வங்கள். தயவு செஞ்சு உங்களுக்கு குழந்தை வர வேணும்னா அவங்ககிட்ட போய் மடிப்பிச்சு கேளுங்க. கண்டிப்பாக அது அம்மா தாய் மனம் இறங்கிடுமானா மரம் இறங்கிடும். நீங்கள் இந்த மாதிரி தாய்மார்களுக்கு தேவையான உதவி செய்யுங்க. ஒன்றும் இல்லை, இதுக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் சொல்ல போனால், இப்போ உங்கள் குழந்தை இல்லை, ரொம்ப நாளாக நீண்ட நாள் வழியை யோசிக்கிறீங்க, மனசை வருத்தப்படுறீங்க. இந்த சாலை ஒரு வியாபாரிகள் இருப்பாங்க, அவங்ககிட்ட பேரம் பேசாமல் பொருளை வாங்குங்க. பேரம் பேசக்கூடாது. அவங்க என்ன விலையை குறிப்பிடுறாங்களோ அந்த விலையை தாண்டி 2 ரூபா அதிகமாக கொடுக்கலாம், கம்மியாக மட்டும் கொடுக்கக்கூடாது. 20 ரூபா அப்படின்னு சொன்னாங்கன்னா 20 ரூபா எடுத்து கொடுத்துடணும். அதை பேரமே பேசக்கூடாது. சாலை ஓர வியாபாரிகிட்ட பேரம் பேசக்கூடாது. அப்படி பேரம் பேசாமல் அவங்களுடைய பொருட்களை வாங்கும்போது அந்த கிரகம் உங்களை வாழ்த்துமானா வாழ்த்தும். அந்த பிளஸ்ஸிங் நீ நல்லா இருப்பான்னு சொல்லும்போது அந்த கிரகங்கள் உங்களுக்கு பிரபஞ்சத்தை வேலை செய்யும். அந்த மேலே போய் சேர்ந்து ரீச் ஆகி திரும்ப உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கர்ம வினையை கழிஞ்சு நன்மையான விஷயம் நடக்கும்னா நடக்கும். அடித்தட்டு மக்களை சக பக்கத்தில் இருக்கிற மக்களோட நீங்கள் மிங்கிளாகி அவங்களுக்கு நீங்கள் தயவு செஞ்சு உதவி செய்யலைன்னா உபத்திரவம் செய்யாமல் இருந்தாவே உங்களுக்கு பல நன்மையான விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் நான் வாழ்வியல் பரிகாரமாக வந்து சொல்லி அனுப்புகிறேன். ஐயா, சகோதரனை கெட்டு போச்சா, தயவு செஞ்சு உங்கள் தம்பிக்கு போய் உதவி செய். முயற்சி எனக்கு சரி வர வரலையா, நான் ரொம்ப எஃபர்ட் எடுக்கிறேன், எனக்கு முயற்சியே வேலைக்கு ஆக மாட்டேங்குது, உன் தம்பியை நல்லபடியாக கவனிச்சிக்கோ. அப்போ முயற்சி சாணம் 3ஆம் இடம் வெற்றி அடையுமானா வெற்றி அடையும்.
குடும்பத்துக்குள்ள எப்ப பார்த்தாலும் பிரச்சனையாவே இருக்கும்.
ஆமாம், கணவன் மனைவி 7ஆம் இடம்னு வச்சுக்கோங்களேன். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, 7ஆம் இடம் ஒருத்தன் கெட்டு போச்சு, என்ன பண்ணலாம்? அந்த கிரகத்துடைய காரகத்துவ கிரகம் எது கண்டுபிடிக்கணும். அந்த சுய ஜாதகத்தில் 7ஆம் இடத்துக்கான தெய்வம் யார், கிரகம் யார், அது யாரோட சம்மந்தப்படுகிறான்னு சொல்லிட்டு பார்க்கணும். அப்படி இல்லை என்றைக்கும் எங்களுக்கு இதெல்லாம் தெரியலையா, நான் சாதாரணமாக எனக்கும் கணவன் மனைவிக்கும் அடிக்கடி பிரச்சனை ஏற்படுது, எவ்வளோ தான் போய் பண்ணாலும் ஒரு நெடுலான விஷயமே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நாகக்கன்னிகள் இருப்பாங்க. இந்த எல்லா சிவன் கோயில்லையும் பார்த்தீங்கன்னா சர்ப்பங்கள் இணைந்த நிலையில் இருக்கும், பார்த்துருப்பீங்களா? அதை கண்டினியூவாக போய் வணங்கினீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அவ்வளோ அருமையாக தான் ஏற்படும். இதுதான் நம்ம எல்லா கோயில்லையும் அந்த காலத்தில் உருவாக்கி வச்சான். ஆலமரத்துக்கு கீழே அதை வச்சு வச்சான், விநாயகர் பெருமானுக்கு கீழே அதை வச்சு வச்சான், எல்லாம் காரண காரணத்தை வந்து வச்சுருக்காங்க. அப்போது இரு சர்ப்பங்கள் பிணைந்துள்ள அந்த சிலை, அந்த தெய்வத்தை நீங்கள் இப்போ வழிபடும்போது கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் ஏற்படுமானா நிச்சயமாக ஏற்படும். அவங்க எந்த கிரகத்தினுடைய தாக்கம் இருந்தாலும் சரி, இல்லைன்னாலும் சரி, அவங்களுக்கு ஜாதகம் இருந்தாலும் சரி, இல்லைன்னாலும் சரி, இது எல்லாமே சித்தர்கள் சொன்ன வழிகாட்டு நெறிமுறைகள், அவங்க சொன்ன தத்துவமான விஷயங்கள் தான். ஆனால் இரு சர்ப்பங்கள் இணைந்த நிலை உள்ள தெய்வத்தை நீங்கள் வணங்கும் போது கணவன் மனைக்குள்ள இருக்கிற பிரச்சனை தீருமானா நிச்சயமாக தீர்ந்து மேன்மையான விஷயம் அடைந்தே தீரும். இது அனுபவ உண்மை, செஞ்சு பாருங்க தெரியும்.
சிறப்பு. ஸோ வாழ்வியல் பரிகாரத்தை பற்றின சிறப்பான முறையில் நிறைய தெளிவான விஷயங்கள் சொன்னீங்க. தொடர்ந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்வோம், தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.